Welcome to Samaipom Vanga.
Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் கற்பாம்பூச்சி பல்லி தொல்லை அதிகம் இருக்குதா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். நான் இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான kitchen tips, ஒரு பிசிபேலேபாத் ப்ரிப்பரேஷனு எல்லாம் இந்த வீடியோவில் இருக்குது. மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமையும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வாழைப்பழம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அளவுக்கு காயாக நம்ம வாங்கி வச்சா கூட வாங்கி ரெண்டு நாளையே டக்குன்னு பழுத்து போயிடும். மூணாவது நாள் கருப்பாகி போயிடும் அந்த தோல். அந்த மாதிரிலாம் இல்லாமல் வாங்கி ஒரு வாரம் ஆனால் கூட உங்களுக்கு வந்து நல்லா பச்சு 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 பச்சுன்னு இருக்கும். அது எப்படி செய்யறதுன்னா இதை அப்படியே வச்சிட போகிறேன். இதுக்கு மாத்திரம் நம்ம என்ன செய்யறதுன்னு பாருங்களேன். பிளாஸ்டிக் ரேப் ஷீட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா திக்னஸாக மடிச்சிக்கங்க. மடிச்சிட்டு இந்த காம்பு பகுதி பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இந்த பிளாஸ்டிக் ரேப் ஷீட்டை நல்லா நீங்கள் தெரியாத அளவுக்கு நல்லா இந்த மாதிரி மூடிடணும். ம் அதுக்கப்புறம் என்ன செய்யணும், அலுமினிய ஃபாயில் பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணிங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே வந்து நீங்கள் நல்லா இதே மாதிரி நீங்கள் நல்லா சுற்றி விட்டுணும். சுற்றி விட்டுட்டு நாலு நாள் கழித்து நான் உங்களுக்கு காட்டுறேன் இந்த பழம் எப்படி பழுத்து இருக்குது பாருங்க. இது வந்து எப்படி இருக்குதுன்னு நீங்கள் பாருங்களேன். சீப்பு வாழைப்பழம் வாங்கினா கூட அது ஃபுல்லாகவே நீங்கள் அந்த சீப்பு ஃபுல்லாகவே இந்த மாதிரி சீப்பாக இந்த மாதிரி நான் இன்னும் ஒரு பத்து பழம் சேர்ந்தாப்புல இருந்தால் கூட இதுக்கு ஃபுல்லாகவே நீங்கள் அந்த மாதிரி ரேப் பண்ணி வச்சிடலாம். அது நல்ல ஒரு வாரமானால் கூட உங்களுக்கு வந்து வாழைப்பழம் வந்து வீணாகவே போகாது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் நாலு நாள் கழித்து நான் வாழைப்பழம் உங்களுக்கு எப்படி இருக்குது பார்க்கலாம்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா. நாலு நாள் கழித்து இந்த வாழைப்பழம் எப்படி பழுத்து போயிருக்குது பாருங்களேன்.
அலுமினியம் ஃபாயில் போட்டு கட்டின பழத்தை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு.
பழுக்காமல் அப்படியே அழுத்தமாக இருக்குது. நான் எப்படி வாங்கி வச்சேனோ அதே மாதிரியே இருக்குது. இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வந்து நான் தேங்காய் உடச்சி வச்சுருக்கிறேன். இதை நம்ம வந்து சில்லு சில்லாக நம்ம பேத்து எடுக்கணும்னா ரொம்ப நேரம் பிடிக்கும், கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து இதை என்ன செய்யுங்க, இப்போ உடைச்ச உடனே நீங்கள் ஃப்ரீசரில் போட்டு வச்சுடுங்க. ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் ஃப்ரீசர்லேயே இருக்கட்டும். அப்புறம் எப்படி எடுக்கிறதுன்னு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரீ ஃப்ரீசர்லேருந்து எடுத்து நான் வெளியில் வச்சு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் இருக்கும். இதை வந்து இப்படியே எல்லா பக்கமும் இந்த மாதிரி நல்லா விட்டு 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 இது பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு இதை பாருங்களேன், இதை வருது பார்த்தீங்களா, தானாகவே வருது பாருங்களேன். இந்த மாதிரி விட்டு நீங்கள் எல்லா புறமும் எடுத்துக்கணும். இந்த இந்த மாதிரி கேப் பண்ணி விட்டுக்கிட்டால் அழகாக உங்களுக்கு வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ வந்து நான் இதை பார்த்து பாருங்களேன், அப்படியே இப்படி எல்லா புறமும் நான் இப்படி விட்டு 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 நல்லா கிளப்பி விட்டுட்டேன். கவுத்துட்டு அழகாக வந்துருச்சு பார்த்தீங்களா? பாருங்க வந்துருச்சா? ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னா இது மேலே இருக்கிற இந்த கருப்பெல்லாம் வந்து நீங்கள் சோ தோல் சீவரதில் எடுத்துட்டு மிக்சியில் வந்து பொடி பொடியாக அரிஞ்சு போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எடுத்து ஃப்ரீசரில் ஃப்ரீசரில் போட்டிங்கன்னா மூணு மாதம் வரைக்கும் இந்த தேங்காய் நல்லாயிருக்கும். அதே வந்து நீங்கள் நார்மலாக நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்டியே நல்லா இருக்கும். இல்லைங்களா? சில்லு சில்லாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி எடுக்கிறதா இருந்தால் கூட நீங்கள் அதை பாருங்கள், இந்த மாதிரி கூராக இருக்கிற கத்தியில் அதை இப்படி இப்படி நல்லா சின்ன சின்ன பீஸாக போட்டு அதை பாருங்க, இப்படி இப்படி எடுத்துட்டிங்கன்னா அழகாக உங்களுக்கு வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எப்படி நான் ஃபுல்லாக எடுத்துட்டேன் பார்த்தீங்களா? இந்த சிரட்டில் இருந்து தேங்காவை அப்படியே நான் எடுத்துட்டேன். அதே மாதிரி சில்லு சில்லாக நான் இந்த மாதிரியும் நான் கீறி வச்சிருக்கிறேன் பாருங்களேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம இந்த வேலையை செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நான் நினைக்கிறேன். நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், பிசிபேலே பாத்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கால் கிலோ துவரம்பருப்பை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் சேர்த்துங்க. ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் போட்டுட்டு ஒரு பத்து பல்லு பூண்டு, மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம், அதே மாதிரி மீடியம் சைஸ் தக்காளியும் ஒரு மூணு தக்காளி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதில் வந்து ஒரு பெரிய உருளைக்கிழங்கா ஒன்று அரிஞ்சு அந்த குக்கர்லேயே போட்டுட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சாறு சத்தம் வரவழைச்சி நிறுத்திடுங்க. நிறுத்திட்டு அதுக்கப்புறம் குக்கரை நம்ம திறந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு ரைஸு ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சு வச்சா அந்த ரைஸை வந்து இந்த இதுலேயே சேர்த்துடலாம். இந்த பருப்பு வேக வச்ச பருப்புலேயே சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பையும் போட்டுட்டு உங்களுக்கு பிடிச்ச காய்கறி என்னென்ன காய்கறி பிடிக்குதோ அதெல்லாம் நாங்கள் சேர்த்துக்கலாம். எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. நம்மளுக்கு பிடிச்ச காய்கறியை பிசிபேலே பாத்தில் போட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிசிபேலே பாத்து பவுட்ரு வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கிட்டத்தட்ட பிசிபேலே பாத் பவுட்ரு போட்டுங்க. பிசிபேலே பாத் பவுடர் வந்து எப்படி செய்யறதுன்னு என் சமைப்போம் வாங்க சேனலில் இருக்குது. அதனுடைய லிங்க்கையும் நான் இதனுடைய வீடியோவில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சிங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் ஆயிலையும் நீங்கள் ஊற்றிட்டு மூடி வச்சு திருப்பி ஒரு ரெண்டு மூணு சத்தம் வர வச்சு நிறுத்திட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை கரைச்சி இந்த இதிலே ஊற்றினோம். ஏன்னா முன்னாடியே ஊற்றக்கூடாது புளி, காய்கறி வந்து வேகணும் இல்லையா, அதனால தான் காய்கறிலாம் வெந்த பிறகு புளி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து திருப்பி ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிசிபேலே பாத் பவுடர் போட்டுட்டு ஒரு கொத்து கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் அரிஞ்சு அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம இப்போ வந்து தாளிக்கணும். அதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெயும் போட்டிருக்கிறேன், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் போட்டிருக்கிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், வெந்தயம் இது நாலையும் போட்டு நல்லா தாளிச்சிட்டு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் தூளையும் போட்டு நான் ஒரு ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பையும் போட்டுட்டு அதுலேயே ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாவையும் போட்டு தாளிச்சிட்டு வேக வச்ச பிசிபேலே பாத்து இருக்குது இல்லையா, அதில் வந்து இந்த தாளிப்பை வந்து சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு நல்லா ஹாட்டாக நீங்கள் நம்ம வந்து பரிமாறணும். அது பிசிபேலே பாத் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாகவும் ஜூஸியாக வள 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 நம்ம வாயில் வச்சதுமே கரைஞ்சி ஓடி போயிடும். அந்த அளவுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து நிறைய கரப்பாம்பூச்சி, பல்லி அந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனை இருந்ததுன்னா ஓவர் நைட் அந்த த அந்த காம்பு வந்து பச்சை மிளகா காம்பு வந்து அந்த தண்ணியில் நல்லா ஊற வச்சு வைக்கணும். ஊற வச்சுட்டு ஓவர் நைட் ஆன பிறகு அந்த தண்ணியை வந்து ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டுட்டு நம்ம வந்து அடுப்பங்கரை மேடெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடில், அப்புறம் வந்து சிங்க்கு இருக்குது பாருங்களேன், அந்த அந்த சை அந்த சந்தில், அந்த சிங்க்கு தண்ணி போகிற வழியில், இதில் எல்லாத்துலேயும் நம்ம வந்து இந்த தண்ணியை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டோம்னா அந்த இடத்துலலாம் கரப்பாம்பூச்சி, பல்லி, சின்ன சின்ன எறும்புங்கள்லாம் இருக்குது பாருங்களேன், அதெல்லாம் வரவே வராது. இந்த பாருங்களேன் இந்த மாதிரி. அதே டைமில் இந்த பச்சை மிளகா வந்து நம்ம ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னா இந்த காம்போ காம்போடு வச்சோம்னா சீக்கிரமாக வீணாக போயிடும். இந்த காம்பை எடுத்துட்டு தான் நம்ம வந்து பச்சை மிளகா வந்து ஸ்டோர் பண்ணணும். டூ இன் ஒன்னாக ஆகி போயிடும். இந்த காம்பையும் வேஸ்ட் ஆக்காமல் அதே டைமில் வந்து பச்சை மிளகா வந்து பாருங்களேன், காம்போடு இருக்கவே பச்சை மிளகா வீணாக போயிடுச்சு பார்த்தீங்களா. அந்த மாதிரி இல்லாமல் நல்லா ரொம்ப நாளைக்கு நம்ம வச்சு புழங்கலாம். இப்போ வந்து இந்த காம்பெல்லாம் இந்த தண்ணியில் இப்போ இந்த மாதிரி போட்டு வச்சுக்குவோம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த தண்ணியை வந்து நல்லா நீங்கள் இந்த மாதிரி பிணைஞ்சி விட்டுடுங்க. பிணைஞ்சிட்டு அப்படியே ஓவர் நைட்டு விட்டுடுங்க. இந்த தண்ணியை வந்து நம்ம ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஓவர் நைட் இந்த தண்ணியை வந்து நான் அப்படியே வச்சுட்டேன். இப்போ வந்து நல்லா காலையில் என்ன பண்ணேன், இந்த பாருங்களேன், இந்த மாதிரி நல்லா நீங்கள் கசக்கி விட்டுக்கோங்க. கசக்கி விட்டுட்டு உடனே நீங்கள் வந்து கையை கழுவிங்க. ஏன்னா வந்து காரமாக இருக்கும். அந்த தண்ணியை நீங்கள் ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ அந்த பச்சை மிளகா வாசனை அப்படி இருக்குது. வந்து இதை வந்து நம்ம வடிகட்டிட்டு நம்ம ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் வந்து பச்சை மிளகா காம்பெல்லாம் போட்டேன் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலை வந்து நான் ஊற்றி வச்சுருக்கிறேன். இதை பங்கிற மேடை நீங்கள் இந்த மாதிரி அடித்து விட்டுடுங்க.
இது நல்லா அடித்து விட்டுட்டு அடுப்பை சுற்றியும் நீங்கள் இந்த மாதிரி அடித்து விட்டுடுங்க. கரப்பாம்பூச்சி, பல்லி, சின்ன சின்ன பூச்சிங்கெல்லாம் வந்து நைட்டில் மேயும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கும்.
மீதி இந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி ஊற்றி விட்டுடுங்க. அடுப்பாங்கிற சிங்க் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணி இதில் ஊற்றிட்டு என்ன செய்யுங்க, அதை இந்த மாதிரி பேப்பரை நீங்கள் வந்து இந்த மாதிரி போட்டு மூடிடுங்க. நைட்டில் இந்த மாதிரி வந்து ஒரு பேப்பரை போட்டு நீங்கள் மூடி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு பூச்சி பொட்டுமே வராது. கரப்பாம்பூச்சியும் உங்கள் உங்களுக்கு வந்து அடுப்பாங்கரையில் மேயாமல் இருக்கும். இந்த டிப்ஸு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம்.
மிளகா வந்து ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு வச்சு நீங்கள் புழங்கினோம்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த காம்பு பகுதியை வந்து எடுத்துட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு மாதம் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து வீணாகவே போகாது பச்சை மிளகா. இந்த மாதிரி கவரில் போட்டுட்டு நீங்கள் நல்லா அதை இப்படி க்ளோஸ் பண்ணி நீங்கள் ஃப்ரீசரில் வேணாலும் போட்டு வச்சுக்கலாம். நார்மல் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா உங்க நீங்கள் வந்து ஒன் வீக் டென் டேஸ்லேயே யூஸ் பண்ணிடணும். ஃப்ரீசரில் போட்டு வச்சிங்கன்னா ஒன் மந்த்துக்கு மேலேயே நீங்கள் வச்சு புழங்கலாம் இந்த பச்சை மிளகாவை. டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு டிப்ஸில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி லெமன் இருக்குது பார்த்தீங்களா? லெமனில் வந்து நம்ம ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ண வேணாம். சும்மா அஞ்சாறு ட்ராப்ஸ் தான் நம்மளுக்கு வேணும். இல்லை கால் டீஸ்பூன் அளவுக்கு தான் நம்மளுக்கு வந்து லெமன் ஜூஸ் வேணும்னா நம்ம என்ன செய்யணும்னா, லெமனில் வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த மாதிரி டூத் பிக்கில் சின்னதாக இந்த மாதிரி நீங்கள் ஒரு இந்த மாதிரி ஹோல்ஸ் பண்ணிங்க. பண்ணிவிட்டு உங்களுக்கு பார்த்தீங்களா, உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு தான் உங்களுக்கு லெமன் ஜூஸ் வேணும். மற்றபடி இந்த பழம் வந்து அப்படியே நம்ம ஃபுல்லாக வச்சுக்கணும்னா இன்னும் கொஞ்சம் நாள், ஒரு மூணு நாலு நாள் நம்ம வச்சு புழங்கலாம். அரிஞ்சிட்டோம்னா சீக்கிரமாக வீணாக போயிடும். அந்த மாதிரி டைமுக்கு வந்து இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பாருங்களேன், இதோ இந்த அளவுக்கு வந்து லெமன் ஜூஸ் வருது பார்த்தீங்களா? ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு தேவைன்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.